உலகின் மிகப்பெரிய விமானமான ஏர்லேண்டர் டென் அண்மையில் வெற்றிகரமாக சோதனை செய்து பார்க்கப்பட்டது. இதன் வடிவமைப்பு மற்றும் செயல்பாடுகள் குறித்து விளக்குகிறார் நமது செய்தியாளர் மாலதி. இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழுடன்.
ஏர்லேண்டர் டென். இந்த ஏர்லேண்டர் அப்படிங்கிறது ஹெலிகாப்டருக்கும் ஏரோப்ளேனுக்குமான ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏர்லேண்டர் பற்றி தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. பல நாடுகள் ரிசர்ச் பண்ணும்போது அமெரிக்கா நிதி பற்றாக்குறையின் காரணமாக தன்னுடைய ரிசர்ச்சை நிறுத்திட்டாங்க. ஆனால் பிரிட்டன் தன்னுடைய ரிசர்ச்சை கைவிடவே கிடையாது. அவங்க ரிசர்ச் பண்ணி முடிச்சு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டையும் பண்ணிட்டாங்க. ஆனால் செகண்ட் டெஸ்ட்டில் சில பல பிரச்சனைகள் வந்ததுனால அவங்க அந்த ரிசர்ச்சை கைவிடாமல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதோட வடிவமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீளம் அப்படிங்கிறது முந்நூற்றி இரண்டு அடியும், அகலம் அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தி மூன்று அடியும், உயரம் அப்படிங்கிறது எண்பத்தஞ்சு அடியாகவும் இருக்குது. இது வந்து இந்த ஏர்லேண்டர் பொதுவாக தரை இறங்குறதுக்கு ஓடுதளம் அப்படிங்கிறது தேவையே கிடையாது. எந்த மாதிரியான இடத்துல வேணாலும் தரை இறங்கிடும். இது அதோட பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. மணிக்கு தொண்ணூற்றி இரண்டு மைல் வேகத்தில் போகிற இந்த ஏர்லேண்டர் ஹீலியம் வாயுவால் மேலே ரைஸ் ஆகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பயணிகள் இல்லாமல் இந்த ஏர்லேண்டர் மொத்தம் பதினாலு நாட்கள் இருக்கும். பயணிகளோட மொத்தம் அஞ்சு நாட்கள் வானத்திலே இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. பொதுவாக சரக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒன்பதாயிரம் டன் சரக்குகளை கொண்டு வானத்தில் பறக்கக்கூடியது. இதோட யூசேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சரக்கு போக்குவரத்திற்கும் பயணிகளோட போக்குவரத்திற்கும் கண்காணிப்புக்கும் இந்த ஏர்லேண்டர் பயன்படுது.